எதனால ஒருத்தர் திருமணம் தள்ளி போகுதுங்க சார்?
எந்த ஒரு ஜாதகராக இருந்தாலும் ஜாதகியாக இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல சுபகிரகம் இருந்ததுனாலோ அல்லது பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துல வந்து சுபகிரகம் இருந்ததுனாலோ பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல வந்து சுபகிரகம் இருந்தது அப்படின்னா அவர்களுக்கு காலா காலத்தில்.
வணக்கம் நேயர்களே, இது உங்கள் Rajayogam ஆன்மீக தகவல் நிகழ்ச்சி. நம்ம நிகழ்ச்சியில தினம்தோறும் பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்கள் பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஆன்மீகம் சார்ந்த எக்கச்சக்க கேள்விகள் இருக்கும், சந்தேகம் இருக்கும். ஆனால் இதை பற்றிலாம் வந்து யார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது, யார்கிட்ட விளக்கமான பதில் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் மனசுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனால் நம்ம நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளுமே ஆன்மீகம் சார்ந்த ஏராளமான விஷயங்களை பற்றி ரொம்ப ரொம்ப தெளிவான விளக்கத்தை நமக்காக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இன்றைக்கும் நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். இதை பற்றி சொல்றதுக்காக நம்ம நிகழ்ச்சியில Rajayogam Dr.K. Ram sir இருக்காங்க. சார், நம்ம நிகழ்ச்சிக்கு வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்றைக்கு நம்ம ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில என்ன விஷயங்கள் நீங்க சொல்ல போறீங்க அப்படின்னு கேட்கறதுக்கு நம்ம மக்கள் எல்லாருமே ஆவலா காத்துக்கிட்டு இருப்பாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான சந்தேகம் இன்னைக்கு கேட்க போறேன் சார். இன்னைக்கு எபிசோட வந்து மிஸ் பண்ணிட்டாங்கன்னா கூட யாராவது சொல்லி திரும்ப போய் திரும்ப திரும்ப பார்ப்பாங்க அந்த எபிசோட அப்படின்னு தான் சொல்லணும் நம்ம YouTube சேனல்ல. ஸோ என்ன சந்தேகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணம் எதனால ஒருத்தருக்கு தள்ளி போகுதுங்க சார்? அதுவும் இந்த 90s kids அப்படிங்கிறது ரொம்ப பாவப்பட்ட ஒரு பிறவி அப்படிங்கிற மாதிரியே தான் சுத்திக்கிட்டு இருக்காங்க. கல்யாணம் ஆக மாட்டேங்குது, கல்யாணம் தள்ளி போகுது, அவங்கள விட சின்ன வயசு பசங்களுக்குலாம் கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்துருதா அப்படிங்கிற நிலைமையில எல்லாம் இருக்கிறாங்க. எதனால ஒருத்தருக்கு திருமணம் தள்ளி போகுதுங்க சார்?
இல்லை, திருமணம் தள்ளி போகுது அப்படிங்கிறதுக்கு வந்து நிறைய காரணங்களை சொல்ல முடியும். சாஸ்திர ரீதியான உதாரணங்களை நான் இப்போ சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இடையில கேட்டீங்க இல்லையா, 90s கிட்ட வந்து ரொம்ப பாதிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறீங்களா? அந்த 90s சம்மந்தப்பட்ட அமைப்பில் அந்த காலங்களில் பிறந்தவங்களுக்கு வந்து திருமணம் அப்படிங்கிறது ரொம்ப தாமதமாகுது அப்படிங்கிற விஷயத்தை எதனால் தாமதமாகுங்கிற கடந்த நிகழ்ச்சியில் நிறைய சொல்லியிருக்கிறேன். அதாவது 90 வருடங்களில் அந்த காலகட்டங்களில் பிறந்தவங்களுக்கு வந்து சனி பகவானுடைய ஆதிக்கம் முற்றிலுமாக பாதிக்கப்பட்டிருந்தது, செயலிழந்து இருந்தது அப்படிங்கிறது உண்மை. அதன் காரணமாக இருக்கிற கிரகங்களில் வந்து வலிமையான கிரகமாக வருட கோளாக இருக்கக்கூடிய சனி பகவான் சாத்தியமற்று இருந்ததுனால இந்த திருமண சம்பந்தப்பட்ட சுபகாரியங்கள் பாதிப்பு இருந்தது. அந்த சனி பகவானோடு மங்களகாரன் செவ்வாய் பகவானும் வந்து சக்தி இழந்து இருந்ததுனால கண்டிப்பாக இந்த மங்கள காரியம் நடக்காமல் 90ல் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் பின்னோக்கி போகக்கூடிய சூழல் இருக்குதுங்கிற விஷயத்தை மிக மிக விளக்கமாக விரிவாக நம்ம Rajayogam டிவியில் நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கிறோம். ஒன்று, பொதுவாகவே திருமண தடை அப்படிங்கிறது 90ல் பிறந்தவங்களுக்கு மட்டுமல்ல, நாம் வந்து இப்போ 85ல் பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி அல்லது 65ல் பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி திருமணம் ஆகாமல் இருக்குது, 2002ல் பிறந்தவங்களுக்கு திருமணம் ஆகாமல் இருக்குது, 2007ல் பிறந்தவங்களுக்கு திருமணம் ஆயிருது அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? இதற்கு காரணம் என்ன வந்து பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு ஜாதகராக இருந்தாலும் ஜாதகியாக இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல சுபகிரகம் இருந்ததுனாலோ அல்லது பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துல வந்து சுபகிரகம் இருந்ததுனாலோ பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல வந்து சுபகிரகம் இருந்தது அப்படின்னா அவர்களுக்கு காலா காலத்தில் திருமண பிராப்தம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் ஏற்பட்டுருது. அதுவே இதே இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தில் வந்து பாவகிரகம் வந்தது அப்படின்னா, அதே மாதிரி பூர்வ புண்ணிய புத்தரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துல பாவகிரகம் வந்தது அப்படின்னா, அல்லது ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய அதாவது பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல பாவகிரகம் வந்தது அப்படின்னா, இந்த மூன்று ஸ்தானங்களுக்கு மேலே அதாவது அயன ஜயன போக பாக்கிய விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடத்துல வந்து பாவகிரகம் வந்தது அப்படின்னா அந்த ஜாதகர் அல்லது ஜாதகிக்கு திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தடைகள் ஏற்படுது அப்படிங்கிறது உண்மையாக தான் இருந்துகிட்டு இருக்குது. பயந்துட வேண்டாம். தடைகள் ஏற்படுது சொல்கிறோம் இல்லையா, அந்த தடைகளுக்கு விடைகளும் அதே ஜாதகத்தில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் மறந்துட வேண்டாம். அந்த வகையில் இந்த மாதிரி பாவகரங்கள் இருக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பாதிக்கப்படுது. பொதுவாக கலஸ்தர காரகன் என்று வர்ணிக்கப்படுகிற சுக்கிர பகவான் ஒரு ஜாதகத்தில் பலம் இழந்திருந்தது அப்படின்னா அவர்களுக்கு திருமணம் ஆகிறதில்லை, திருமண தடை ஏற்படுங்கிறது பொதுவான விஷயம். ஆனால் சுக்கிர பகவான் நீச்சம் பெற்று வலுவிழந்து இருக்கக்கூடிய எத்தனை ஜாதக ஜாதகிகளுக்கு காலாகாலத்தில் கல்யாணம் நடந்திருக்குதுங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. பொதுவாகவே வெறுமனே திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு உண்டான அந்த அமைப்பு மட்டும் சொல்றதும் இல்லாமல் அது விளக்கமாகவும் உதாரணமாகவும் தெளிவாகவும் சொல்லக்கூடிய பொத்தாம்புதோ ஒரு பரிகாரம் அப்படிங்கிறத விட அந்த பரிகாரமே உண்மையாலுமே பலன் தருமா அப்படிங்கிற விஷயத்தை ஆராய்ச்சி செய்கிறதுனால கடவுளுடைய ஜாதகத்தை கூட இப்போ திருமணம் வந்து எதனால் தள்ளி போகுதுன்னு எளிமையாக கேள்வி கேட்டிருக்கீங்க, யதார்த்தமாக கேட்டிருக்கீங்க. நான் கடவுளுக்கு எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகப்பெருமானுடைய ஜாதகத்தை கூட நான் வந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறேன். முருகப்பெருமானுடைய ஜாதகத்தில் கலஸ்தர காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் மீன ராசியில் உச்சம் பெற்று இருக்கிறதுனால அவருக்கு ஒரு திருமணம் மட்டுமல்ல இரண்டு திருமணம் நடந்தது அப்படிங்கிறது புராண கதைகளை நம்ம கண்கூட தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயமா இருந்துட்டு இருக்குது ஒன்று. அதே மாதிரி பிள்ளையாருடைய ஜாதகத்தில் இதே சுக்கிர பகவான் கலஸ்தர காரகர் என்று சொல்லக்கூடிய இதே சுக்கிர பகவான் கன்னி ராசியில நீச்சம் பெற்றிருக்கிறதுனால அந்த பிள்ளையாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமணமே நடக்கலை அப்படிங்கிறது நம்ம சாஸ்திர ரீதியாக தெரிஞ்சக்கூடிய இன்னொரு விஷயம் வந்துட்டு இருக்குது இன்னொன்று. ஆக கடவுளாக இருந்தாலும் மனிதனாக இருந்தாலும் காலமாக இருந்தாலும் கலிகாலமாக இருந்தாலும் நவ கோள்களுக்கு விதிகளுக்கு உட்பட்டு தான் அவங்க வாழ்க்கையில சுபகாரியம் நடக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம உறுதியாக தெரிஞ்சுக்க முடியும். அந்த சுபகாரியம் தடைபடக்கூடிய விஷயங்களை இந்த மாதிரி சாஸ்திரத்தில் பார்க்கும்போது ஜாதகத்தை பார்க்கும்பொழுது இரண்டாம் இடம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம், 12ஆம் இடம், அதாவது அயன ஜெயன 12ஆம் இடம், இந்த இடங்களை இந்த ஸ்தானங்களை பார்க்கும் பொழுது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு உண்டான தடைகளை நம்ம தெரிஞ்சுக்க முடியுங்கிறது உண்மை.
சார், இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்குங்களா சார்?
கண்டிப்பாக. அதாவது எந்த ஜாதகத்தில் இந்த மாதிரியான திருமண தடை சம்பந்தப்பட்ட அல்லது வேறு வகையான தோஷம் வந்துட்டு இருக்குதோ அதற்கு வந்து சந்தோஷம் அப்படிங்கிற விஷயத்துக்கு உண்டான பரிகாரம் அதே ஜாதகத்தில் இருக்குது அப்படிங்கிறது உண்மை. உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் எந்த லக்கணமாக இருந்தாலும் எந்த ராசியாக இருந்தாலும் எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் அந்தந்த நட்சத்திரங்களுக்கு அந்தந்த விதிகளுக்கு அந்தந்த ராசிகளுக்கு அந்தந்த தேதிகளுக்கு அந்தந்த திதிகளுக்கு தகுந்த பரிகாரம் ஜாதகத்தில் இருக்குது அப்படிங்கிறது உண்மை.
இப்போ ஒவ்வொரு ஜாதகத்தையும் நிகழ்ச்சியில் பேச முடியாமல் இருக்கிறதுனால நீங்கள் எந்த, அதாவது எல்லா ஜாதகத்துக்கும் பொதுவான ஒரு பரிகாரம் இருக்கும் இல்லையா, அதாவது உங்களுடைய ஜாதகப்படி பண்ணக்கூடிய பரிகாரத்தில் கண்டிப்பாக குறிப்பிட்ட நாளில் கல்யாணம் அப்படிங்கிறது நடந்தே தீரும் அப்படிங்கிறதுக்கு நான் பொறுப்பெடுக்க முடியும். ஆனால் பொதுவான பரிகாரம் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகப்படியோ உங்களுடைய வாழ்க்கைப்படியோ உங்களுடைய சூழலைப்படியோ நம்ம பரிகாரம் பண்ண முடியாது, வசதி இல்லை, வாய்ப்பில்லை அப்படின்னா திருமண தடை ஏற்படக்கூடிய ஒவ்வொரு யுவதிகளும் வந்து ஒவ்வொரு யுவன்களும், அதாவது இளைஞர் இளைஞர்கள் வந்து திருமண வயசு வந்து திருமணம் ஆகலை அல்லது திருமண வயசை கடந்தும் திருமணம் ஆகலை அப்படிங்கிற அமைப்பில் உள்ளவங்க வந்து அதாவது திருத்தணி முருகப்பெருமானுடைய கோயிலுக்கு வெள்ளி அல்லது செவ்வாய்க்கிழமை நாளில் வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக சிறப்பு. திருத்தணி முருகன், திருப்பதிக்கு போகிற வழியில் இருக்கக்கூடிய திருத்தணி முருகப்பெருமானை செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை நாட்களில் வந்து திருமண சம்மந்தப்பட்ட வேண்டுதல் வச்சுக்கிறது நல்லது. அப்படி வேண்டுதல் வச்சுக்கும் பொழுது நீங்கள் காலை நேரத்தில் எந்த ஆகாரம் சாப்பிடாம அந்த கோயிலில் போய் சாமியை வந்து தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு அந்த சாமி தரிசனம் முருகப்பெருமானை கும்பிட்டு வெளியில் வரும் பொழுது அந்த வெளியில் திருத்தணியில் முருகப்பெருமான் தனி காட்சியாக தனி பெரும் காட்சியாக நமக்கு அருள் பாலிக்கிறார். அந்த தனி விக்கிரகத்தை வந்து முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு வெளியில் வரும் பொழுது அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பித்தளையில் வந்து இன்னொரு விக்கிரகம் இருக்கும். வள்ளி தெய்வானையோடு முருகப்பெருமான் காட்சியளிக்கக்கூடிய அந்த பித்தளை உலகத்தில் வந்து விக்கிரகம் வந்துட்டு இருக்கும், முருகப்பெருமானுடைய விக்கிரகம். அந்த விக்கிரகத்துக்கிட்ட நின்று நான் அடுத்த முறை வரும்பொழுது வெகு சீக்கிரமே வரும்பொழுது நான் திருமண கோலத்தோடு உங்களை வந்து சந்திக்கணும். அப்படி திருமண சம்பந்தப்பட்ட கோலத்தோட சந்தோஷ செய்தி சொல்ல வரும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு பாயசத்துக்கு தேவையான பருப்பும் வெல்லமும் வாங்கி வரணும். அந்த பாக்கியத்தை எனக்கு கொடுங்க அப்படின்னு வேண்டிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு தடை இருந்தாலும், உங்களுடைய ஜாதகத்தில் எவ்வளவு தடை இருந்தாலும் திருமணம் அப்படிங்கிற பிராப்தத்துக்கு கண்டிப்பாக விடை கிடைக்கும். பரிகாரம் பண்ணும் பொழுது திருமண வாழ்க்கையே நல்லா இருந்துட்டு இருக்கும். ஆனால் இந்த மாதிரி வேண்டுதல் வைக்கும் பொழுது எந்த திருமணம் நடக்காம வந்துட்டு இருக்குதோ அந்த திருமணம் நடக்கக்கூடிய மிகப்பெரிய வல்லமையை உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் அருளக்கூடிய அருளாசி அந்த திருத்தணி முருகப்பெருமான் கொடுப்பார் அப்படிங்கிறத நீங்கள் உறுதியாகவே தெரிஞ்சுக்கலாம்.
ஸோ நிறைய பேருக்கு வந்து ஒரு ஆறுதல் கிடைச்சிருக்கும், ஏதோ ஒரு பொதுவான பரிகாரம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருப்தி கிடைச்சிருக்கும் சார். ஸோ நிறைய விஷயங்கள் எங்களுக்காக சொன்னீங்க, அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி.
நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க உங்களில் நிறைய பேருக்கு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே ஆசை இருக்குங்க. அந்த மாதிரி விருப்பம் இருக்கிறவங்க நம்ம ஸ்க்ரீனில் ஸ்க்ராலிங் ஆயிட்டு இருக்க 2 நம்பருக்கும் நீங்கள் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். சார் கிட்ட பேசணும்னாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். மற்றபடி ஆன்மீகம் சார்ந்த பொதுவான கேள்விகள் ஏதாவது உங்களுக்கு இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம Rajayogam YouTube சேனல்ல உங்களோட எல்லா விதமான சந்தேகங்களுக்கும் பதில் இருக்குங்க. ஸோ நீங்க நம்ம Rajayogam யூடியூப் சேனல்ல போய் எந்த விதமான டவுட் இருந்தாலும் நீங்க போய் அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம Rajayogam சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.